வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன்.
வணக்கம்.
இப்போது துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐயா எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்?
பொதுவாக துலா லக்னம் துலாம் ராசி வந்து ஒரு அற்புதமான லக்னம், அற்புதமான ராசின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ லக்னத்திற்கு காலபுருஷ லக்னம் மேஷ லக்னம், அதுக்கு ஏழாவது வீடாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இவங்களுக்கு யோகமான ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, யோகமான கிரகம்னு எடுத்துக்கிட்டால் சனியும் புதனும் தான் யோகத்தை கொடுப்பவர்கள். சந்திரனும் யோகத்தை செய்யும். அப்போ சனி பகவானுடைய கதிர்வீச்சு எங்கே அதிகமாக இருக்கோ அந்த கோயிலுக்கு போகிறது மிக சிறப்பான பலன் கொடுக்கும். குறிப்பாக திருநள்ளாறு போயிட்டு வர்றது, காசியில் போய் அந்த காலபைரவர் வழிபாடு பண்ணுறது, திருச்சியில் இருக்கக்கூடிய ஓயாமாரி கோயிலுக்கு போகிறது, இங்கெல்லாம் அதிகமாக விசிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி பத்தாம் அதிபதியாக சந்திரன் வராரு, அவரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கனால திருப்பதி அடிக்கடியே வந்து அவங்க விசிட் பண்ணலாம். இதில் என்ன ஒரு கண்டிஷன்னா, அந்த சனியும் சந்திரனும் வலிமையாக இருக்கும்போது அந்த கோயிலுக்கு போகணும். அந்த வலிமை ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுட்டு தான் அந்த கோயிலுக்கு அவங்க போகணும்.
இப்போங்க ஐயா, காலபுருஷ தத்துவ ரீதியாக ஏதாவது பரிகாரங்கள் பண்ணலாங்களா?
தாராளமாக செய்யலாம். பொதுவாக வந்து இப்போ துலா லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது காலபுருஷத்துக்கு ஏழாவது வீடாக வருது. அப்போ லக்னங்கிறது ஒரு மனிதனோட சுய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ அதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது ஏழாம் இடங்கிறது தான் வந்து கிஃப்ட்டுன்னு சொல்லக்கூடிய வீடு. அப்போ துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சும்மா ஒருத்தங்களை பார்க்குறோம், சும்மா பார்க்காம ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, அல்லது ஒரு பர்ஃப்யூம் வாங்கி கொடுக்குறது, வாசனை திரவியனாலும் துலாம் தான். இதை வாங்கி கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புண்ணியம் இன்க்ரீஸ் ஆகி அவங்க வாழ்க்கையில் நல்ல டெவலப்மெண்ட் வந்து ஏற்படும். ஸோ இதே வந்து வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது துலா லக்னத்துக்கு இரண்டாம் இடம் விருச்சகம், அது காலபுருஷத்துக்கு எட்டாவது வீடாக வருது. எட்டாம் இடம்னா துப்புரவு பணியாளர்கள்னு அர்த்தம். அப்போ துப்புரவு பணியாளர்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறது, அதுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுனா அவங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ துலா லக்னக்காரங்களுக்கு வந்து தொழில் நல்லா வளர்ச்சி அடையணும்னா துலா லக்னத்துக்கு பத்தாம் இடம் சந்திரன் கடக வீடு, காலபுருஷத்துக்கு நாலாவது வீடாக வருது. அப்போ சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய வெட்டியான்களுக்கு வஸ்திர தானம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
நட்சத்திர பரிகாரம் ஏதாவது பண்ணலாங்களா ஐயா?
தாராளமாக பண்ண முடியும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பரிகாரம் பண்ணும்போது துலா லக்னக்காரங்களுக்கு மூன்றாம் பாவம் மற்றும் பதினொன்றாம் பாவத்தை இயக்கிற மாதிரி பரிகாரம் பண்ணணும். ஏன்னா மூன்றாம் பாவங்கிறது முயற்சி, பதினொன்றாம் பாவங்கிறது வெற்றி. அப்போ இந்த ரெண்டு பாவங்களை இயக்கும்போது அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து கிடைக்கும். மூன்றாம் பாவத்தில் உள்ள நடுநட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம், பதினொன்றாம் பாவத்தில் உள்ள நடுநட்சத்திரம் பூரம். அப்போ பூராடத்தோட பொருள் வந்து காளான், பூரத்தோட பொருள் வந்து லெமன் சாதம். அப்போ இந்த ரெண்டு பொருளையும் மாதம் மாதம் அந்த நட்சத்திரத்தில் தானம் பண்ணும்போது அவங்க எடுக்கிற முயற்சிகள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் மூணு பதினொன்றாம் பாவத்தில் உள்ள நடுநட்சத்திர உணவை தானம் பண்ணால் ஒரு சிறப்பான பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இதுக்கு வாழ்வில்லா பரிகாரம் என்னங்க ஐயா சொல்லலாம்?
இப்போ பொதுவாக வாழ்வியல் பரிகாரங்கிறது தினசரி வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒரு அருமையான பரிகாரம். அப்போ இந்த பரிகாரங்கள் என்ன மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ துலா லக்னத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுடைய ஒவ்வொரு பாவ ஆதிபத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்வியல் பரிகாரம் பண்ண முடியும். அப்போ வாழ்வியல் பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, திருமணத்திற்கு அதிகமாக போய் அட்டன் பண்ணுறது, திருமண மண்டபத்தை போய் விசிட் பண்ணுறது, ஸோ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறது, இதுவே அவங்களுக்கு ஒரு வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். தராசு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வீட்டில் வச்சுருக்கிறது, நீதிமன்றங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு வாழ்வியல் பரிகாரமாக அவங்களுக்கு சிறப்பாக செயல்படும்.
ஐயா, இப்போ அதுக்கு மாதிரி இப்போது தாந்திரிக பரிகாரம் எந்த மாதிரி ஐயா பண்ணலாம்?
இப்போ தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த துலாலக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பன்னெண்டு கூடியவனா புதன் வராங்க. அப்போ அவங்களுக்கு குரு அருள் கிடைக்கணும், தெய்வ அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ கோயிலுக்கு நடபாதையாக போகிறாங்கல்ல, பாத பாதத்தை யூஸ் பண்ணி அது ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணுறாங்க. செப்பல் போடாமல் வெயில் மழைன்னு கூட பார்க்காம நடபாதையாக போவாங்க. குறிப்பாக புதன் அப்படின்னா பெருமாள். ஸோ பெருமாள் கோயிலுக்கு யாரெல்லாம் நடபாதையாக போகிறாங்களோ அவங்க அவங்கள மாதிரி இவங்க நடபாதை போகலாம். அல்லது நடபாதை போகிறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம். அப்படி பண்ணும்போது அது ஒரு தாந்திரிக பரிகாரமாக மாறும். அப்போ அவங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். இப்போ துலாலக்னங்கிறவங்க யாராக இருந்தாலும் நடபாதை போகிறது ஒரு சிறந்த பரிகாரம்.
ஐயா, இதுக்கு வந்து இப்போது ரிவர்ஸ் பரிகாரம் என்னங்க ஐயா பண்ணலாம்?
இப்போ பொதுவாக வந்து இந்த துலா லக்னத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதி சுக்கிரன், பன்னெண்டாம் அதிபதி புதன். குறிப்பாக இந்த குரு சுக்கிரன் புதன்னு பார்த்தீங்கன்னா, குருனா மஞ்சள் கலர், சுக்கிரன்னா பிங்க் கலர், புதன்னா க்ரீன் கலர். இந்த மூணு கலர் ரிப்பனையும் இந்த மூணு அதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்கிற காலத்தில் இந்த ரிப்பனை கட் பண்ணி போட்டால் அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் ரிவர்ஸ் ஆகிடும். அப்போ நெகட்டிவாக நடக்கிற இடத்துல பாசிட்டிவ் நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ரிப்பன் கட் பண்ணுற பரிகாரத்தை இதுக்காக அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ஐயா, இப்போ இந்த துலா லக்னக்காரங்களுக்கு திதி, கர்ணம் இது மாதிரி ஏதாவது?
திதி கரணம் சம்மந்தமான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, திதியில் வந்து ஒன்பதாவது திதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒன்பது தான் சுக்கிரன்னு சொல்லலாம். துலாமோட அதிபதியே சுக்கிரன் தான். அப்போ ஒன்பதாவது திதின்னு பார்க்கும்போது நவமி திதி வரும். அப்போ அவங்க எந்த ஒரு காரியத்தை பரிகாரம் பண்ணுறதுனாலும் நவமி திதியில் பண்ணும்போது ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி துலா லக்னம் துளாராசியில் பிறந்தவங்க தைத்துளை கரணத்தை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா தைத்துளை வந்து சுக்கிரனுடைய கரணம். தைத்துளை கரணத்தில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் பண்ணுறாங்க, பரிகாரம் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் வந்து கிடைக்கும்.
ஐயா, இப்போ இதை பற்றி ஏதாவது வகுப்பு போடுறீங்களா ஐயா?
கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு லக்னத்தில் ராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடைவதற்கான பரிகாரங்களை பற்றி வகுப்பு போட்டுட்டு இருந்தேன். ஜனவரியில் ஆரம்பித்து இப்போ லாஸ்ட்டு ஜூன் வரைக்கும் ஒவ்வொரு லக்னமாக முடிச்சுட்டு வந்தோம். இந்த ஜூலை மாதம் வந்து துலா லக்னம் துலா ராசியை பற்றிய வகுப்பு. துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடைவதற்கான பரிகாரங்களை பற்றி வகுப்பு எடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இந்த வகுப்பு வந்து நடைபெறுது. சரிங்களா? இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெறுவது. இதற்கான கட்டணம் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். பழைய மாணவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகையும் உண்டு. நிறையா இதுவரை வெளிவராத புதிய தகவல்களுடன் இந்த வகுப்பு இருக்கும். நிறையா பிடிஎஃப்ஸும் இந்த வகுப்பில் வந்து கொடுக்க போகிறேன். முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. வாய்ப்பு இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.